Welcome to Thamizhanrecipes. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஹெல்த்தியான ஆட்டுக்கால் சூப் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஒரு 4 ஆட்டுக்கால் வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் கடையிலேயே இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க உங்களுக்கு. அதை வாங்கிட்டு வந்ததும் நீங்கள் என்ன பண்ணணும்னா, மஞ்சத்தூள் வச்சு இந்த மாதிரி வந்து நம்ம தடவணும். இந்த 4 ஆட்டுக்கால்லையும் இந்த மாதிரி மஞ்சத்தூள் வச்சு நம்ம நல்லா தடவிக்கலாம். இது வாங்கிட்டு வந்து அப்படியே நம்ம குக் பண்ணக்கூடாது. ஏன்னா இதில் வந்து முடியெலாம் நிறையா இருக்கும். அது வந்து வயிற்றுக்குள்ளே போணுச்சுன்னா நமக்கு பிரச்சனையாயிடும். அதனால் இப்போது வாங்கிட்டு வந்ததும் இந்த மாதிரி நம்ம மஞ்சத்தூள் வந்து எல்லாமே ஃபுல்லாக நம்ம இந்த மாதிரி தடவி வச்சுக்கணும். இது தடவி வச்ச பிறகு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, எல்லாமே தடவியாச்சு. இப்போ எல்லாம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம வந்து கேஸில் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம என்ன பண்ணிக்க போகிறோம்னா, இந்த மாதிரி வந்து நம்ம சுட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம செய்யும் போது கேஸில் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து ஆட்டுக்கால் இப்படி வச்சு காமிக்கும் போது, இந்த மாதிரி செய்யும் போது அதில் இருக்கிற முடி எல்லாமே என்ன ஆகிடுனா போயிடும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது எல்லாத்தையும் ஒரு தண்ணியில் வந்து லைட்டாக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சூப்பு செய்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு குக்கரில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ஆட்டுக்கால்லாம் போட்டு தண்ணி வந்து ஒரு 2 கிளாஸ் இல்லைன்னா 4 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு போதுமான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு 4 கிளாஸ் நான் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த சூப்பை செய்கிறதுக்கு இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு ஸ்பூன் நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சோம்பு, மிளகு, ஜீரகம் இது எல்லாத்தையும் நம்ம வந்து போட போகிறோம். சோம்பு 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன், மிளகு 1 டேபிள் ஸ்பூன். இது எல்லாத்தையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். மிளகு இப்போ நம்ம போட போகிறோம். ஜீரகம் போட்டாச்சு, சோம்பும் போட்டாச்சு, மிளகும் போட்டாச்சு. அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மஞ்சத்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் போட போகிறோம். அப்புறம் அது கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, உப்பு வந்து 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து கேஸில் வச்சு ஒரு 6 விசில் 5 விசில் நம்ம வந்து விடலாம்.
நீங்கள் லைட்டாக கட் பண்ணி கூட நீங்கள் போட்டுக்கலாம். இல்லைன்னா முழுசாக கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அப்படியே குக்கரில் கூட போடலாம். அது வந்து உங்களுடையது. ஒரு 8 விசில், நான் வந்து ஒரு 8 விசில் வச்சுருக்கேன் நான். இப்போ சூப்பு எப்படி இருக்குன்ட்டு நம்ம திறந்து பார்க்க போகிறோம். சூப்பு சூப்பராக வெந்திருக்கு. ஆட்டுக்கால்லாம் நல்லா வெந்திருக்கு. இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் சூப்பு செய்யணுன்னா இந்த இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இப்போ இது பவுலில் நம்ம மாற்றி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது கூட வந்து மிளகு வந்து போட்டுக்கலாம். மிளகுத்தூள் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த சளி பிடிக்கிற டைமில் இந்த மாதிரிலாம் நம்ம வந்து குடித்தோன்னா ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். அது கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, மல்லி இலை, புதினா இலை நம்ம போட்டுக்கலாம். இது ரெண்டுத்தையும் நம்ம போட்டு நான் வந்து இப்போ வந்து சூப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் கொடுக்கலாம். ஸ்கூல் போயிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்குலாம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து கொடுக்கலாம். நீங்கள் இந்த கால்வலி பிரச்சனைலாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த சூப்பு குடித்தா ரொம்பவே உடம்புக்கு நல்லது. சளியாக இருக்கும் போது இதை வச்சு நீங்கள் குடிச்சிங்கன்னா உடம்புக்கும் நல்லது, சளி பிரச்சனை தீரும். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.